பேசுறவர் தான் அர்த்தத்தை சொல்லணும். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். தேவன் என்ன பேசுறாரு? உலக சிநேகம்ன்றது இந்த வேர்ட், இந்த வேர்ட் ஸ்டடி தெரியாததுனால எங்கெல்லாம் உலகத்தை கர்த்தர் வெறுக்க சொல்றாரு. உலகத்துல கர்த்தர் வெறுக்க சொல்ல, உலகத்தின் நியமத்தை ஃபாலோ பண்ணாத, கிங்டம் லைஃப் ஸ்டைல வாழுன்னு சொல்றாரு. நிறைய நேரத்துல நல்லா இருக்கும்போது, நம்ம கையில காசு நிறையா இருக்கும்போது யாரு கேட்டாலும் என்ன பண்ணிடுவோம், எடுத்து கொடுத்துருவோம். ஆனா நமக்கு கஷ்டம் திருப்பி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சாரின்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் பாரு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது பாரு, நம்ம காசு வாங்குறதுக்கே நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, போராட வேண்டியது. ஏன்னா அது யாருது? That is mine. என்னோடது எனக்கு வரலனா வாழ்க்கை ரொம்ப கசப்பாதுங்க, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குது. போற பிசாசு உங்களுக்கு என்னெல்லாம் வர வேண்டியது இருக்குன்னே மறைச்சிட்டான். அதனால தான் நீங்க என்ன போராட்டத்தில் இருக்கிறீங்க. புரியுதா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு வர வேண்டியதே மறைச்சதுனால நீங்க இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா பவுல் சொல்றாரு, இல்ல இல்ல, சிலுவையை பார்க்கும்போது உனக்கு வர வேண்டியது நிறைய இருக்குது. ஆபிரகாமுக்கு உண்டானது கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் எதினாலே பெறும்படியாகும் பெரும்படியும் இப்படி இப்படி ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு? சிலுவையில மறிக்க வேண்டியது ஆயிடுச்சு. இயேசு சிலுவையில மறிச்சிருக்கிறாரு. அதனால ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்க மேல வரணும். அது எப்படி வருமா? விசுவாசத்தினாலே வருமா. ஆபிரகாம் விசுவாசித்தான், தேவன் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். எங்க கூட்டிட்டு போறாருன்னே தெரியாம விசுவாசத்துல வெளியே வந்தார் பாத்தீங்களா? போக போக ப்ரொவிஷன் வந்துகிட்டே இருக்குது. இது ஆபிரகாமின் மேல் இருந்த ஆசீர்வாதம். இப்ப வேதம் என்ன சொல்லுதுன்னா, பிரதர் சிலுவை நாங்க தியானிக்கிறோம் பிரதர். ஓகே, சிலுவையில என்ன தியானிக்கிறீங்க நீங்க? சிலுவையில நம்ம தியானம்லாம் எப்படி இருக்குன்னா, ஆண்டவர் என்ன பேசினாரு, அவருக்கு எப்படி வலிச்சிருக்கோம், அவர் எப்படி ரோட்ல இழுத்துட்டு போனாங்க, கன்னத்துல அரைஞ்சப்ப எவ்வளவு அவமானமா இருந்திருக்கும், தலையில முள்முடி வச்சு சாத்துனப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார். உண்மைதான், யாரும் இல்லைன்னு சொல்ல. அதனால உங்களுக்கு என்ன வரப்போகுது? வேதம் சொல்லுது, பாடுகளுக்கு பின் மகிமை வர வேண்டும். பட்ட கஷ்டத்துக்கு நீங்க அனுபவிக்கணும். அவர் கிரயம் செலுத்தினதுக்கு நீங்க வாழ்ந்திருக்கணும். மகிமைக்கு, பாடுகளுக்கு பின்வரும் மகிமையும் தேவன் அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். சிலுவை பாடுதான், யாரும் பாடுகளை மறைக்கல. ஆனா அந்த பாடுபட்டதுக்கு காரணமே ஒரு மகிமை வரணுமே, ஒரு மகிமை விளங்கணுமே. பாடுகளுக்கு பின்னாடி மகிமை வரணும்னு மறிச்சிருக்கிறார்னா, இன்னைக்கு நீங்களும் நானும் ஸ்டடி பண்ண வேண்டியது பாடுகளை அல்ல, பாடுகளுக்கு பின் வெளிப்பட்ட மகிமையை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். என்னவெல்லாம் மகிமை வெளிப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேசியிருக்கேன். ஆனா இந்த வருஷம் பொருளாதாரத்தை பத்தி பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஆமா, ஒரு தேவ பிள்ளை பொருளாதாரத்துல விடுதலை ஆயிட்டா நிறைய பிரச்சனைகள் தீரும். ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புறாரு? அதை முதல்ல நம்புங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரு, நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு, உங்க கையில காசு இருக்கணும்னு விரும்புறாருன்னு முதல்ல நம்புங்க. ஆமா, தேவ மனுஷர்களுடைய சரித்திரத்தெல்லாம் வாசிச்சா யோபுவை பத்தி வேதம் சொல்லுது, அந்த ஊர்லயே அந்த மாதிரி பணக்காரன் கிடையாது. யார் ஆசீர்வதித்ததுனால்? கர்த்தர் ஆசீர்வதிச்சதுனால ஊர்லயே பெரிய ஆளு, ஊர்லயே பணக்காரர். சரிங்க, ஊர்லயே பணக்காரன் இருந்தாலும் பார்த்தையா எல்லாம் ஒரே நாள்ல போச்சுல, இதனாலதான் ஆஸ்தியை நம்பக்கூடாது, ஐஸ்வர்யத்தை நம்பக்கூடாதுன்னு அதை வச்சு ஒரு பிரசங்கம் பண்ணா நான் சொல்றேன், எதெல்லாம் போகுதோ அதை ரெண்டு மடங்கா திரும்பி கொடுத்தது கர்த்தர் தானே. ஃபர்ஸ்ட் டே ஊர்ல பெரிய ஆளா இருந்தாருன்னா இப்ப செகண்ட் டைம் வந்ததுக்கப்புறம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பாரு. என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர். சபைக்கு என்ன ஒரு கிளாரிட்டி இருக்கணும்னா, தேவனையும், நான் சொல்றது நீங்க தவறா புரிஞ்சுக்க கூடாது, எது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னா உலகம் வேற தேவன் வேறையா பார்க்கறது நமக்கு ரொம்ப வசதியா இருக்கு. வேதத்துல உலகம்னு வார்த்தை போட்டுருச்சான், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகைன்னு போட்டுருச்சான். அப்போ தேவன் இவ்வளவாய் உலகத்தில் ஏன் அவர் நேசிப்பாராம், நீங்க என்ன பண்ணக்கூடாதா? இங்கே தான் லாங்குவேஜ் ஸ்டடி பண்ணணும். உலகம்ன்ற வார்த்தைக்கு மூல பாஷையில ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓகே, காஸ்மாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எயான் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டுக்கும் தமிழ் டிரான்ஸ்லேஷன் வரப்ப என்ன தான் போட்டிருக்கோம்? உலகம். பைபிளை படிக்க தெரியலனா இன்று மாலை இங்கு வர வேண்டும், இன்று மாலை இங்கு வர வேண்டும் என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஈவினிங் வரணும்ல. நான் இந்த மாலை கழுத்தில் போடுற மாலைக்கும் அதே லை தானே. இன்று மாலை இங்கு வர வேண்டும்னா நீங்கள் எதை எடுத்துக்குவீங்க? நான் சொல்கிறேன் ஈவினிங்லாம் உங்களை வர சொல்ல, மாலை வாங்கிட்டு வர சொல்கிறேன். அப்போது அர்த்தத்தை யார் தான் சொல்லணும்? பேசுகிறவர் தான் அர்த்தத்தை சொல்லணும். பேசுகிறவர் தான் அர்த்தத்தை சொல்லணும். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். தேவன் என்ன பேசுறாரு? உலக சிநேகம்ன்றது இந்த வேர்ட் இந்த வேர்ட் ஸ்டடி தெரியாததுனால எங்கெல்லாம் உலகத்தை கத்தர் வெறுக்க சொல்றார். உலகத்துல கத்தர் வெறுக்க சொல்ல, உலகத்தின் நியமத்தை ஃபாலோ பண்ணாத, கிங்டம் லைஃப் ஸ்டைல வாழுன்னு சொல்றாரு. ஆமா, உலகத்தில் இவ்வளவாய் அவர் என்ன பண்ணினார்? அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. நான் கேட்கிற உலகத்தை படைச்சது யாரு? ஆண்டவர் தானே. பொண்ணை படைச்சது யாரு? வெள்ளியை படைச்சது யாரு? அவர் படைச்சது எப்படி நீங்க தீமைன்னு சொல்லுவீங்க? ஆமா, தேவன் படைச்சதையே நீங்க தீமைன்னு சொல்லிருவீங்களா? கிடையாது. அப்ப ஆண்டவர் தீமை படைப்பாரா? நோ வே. அப்ப தேவன் நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு தான் விரும்புறார். தேவன் நாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்னு முதல்ல சபை நம்பணும்.